நாளைக்கு பாத்துக்கலாங்க. ஹலோ, வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு எங்க போறீங்க? நான் நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொன்னது வீடியோவை இல்ல, உங்களோட எண்ணத்தை. எந்த விஷயம்னாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? நாளை அப்படின்றது நேற்றைய இன்று. அப்ப இத மாத்திர ஒரு மந்திர சொல் சொல்லட்டா? அதுதான் carpe diem. லத்தீன் மொழியில இந்த வார்த்தைக்கு seize the day அப்படின்னு அர்த்தம். லைஃப ஃபுல்லா வாழுங்க, இந்த மொமெண்ட்டை யூஸ் பண்ணுங்க, இந்த கணத்துல வாழுங்க, கணத்துக்கு கணம் வாழ் அப்படின்னு ஓஷோ சொல்லியிருக்காரு. வெற்றியாளர்கள் எப்பவுமே சிறந்த நேரத்துக்காக காத்திருக்க மாட்டாங்க. அதை உருவாக்கும் மாய வித்தைய நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பயம், சந்தேகம் இது எல்லாத்தையும் மாத்துற அந்த ஒரு மந்திர சொல் தான் carpe diem, seize the day. So இது நாள் வரைக்கும் நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னு தள்ளி போட்ட விஷயத்த இந்த கணமே இப்பவே தொடங்குங்க. All the very best. Seize the day.